அண்ணா.
அண்ணா, இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் வியாழக்கிழமை சந்தைக்கு வந்திருக்கோம்.
கண்டிப்பாண்ணா.
அதாவது போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு எல்லாமே நல்லா செலெக்ஷன் அமைஞ்சிருந்துச்சு.
கண்டிப்பா.
இந்த வாரத்தோட செலெக்ஷன் எப்படி இருக்குண்ணே?
இந்த வாரம் செலெக்ஷன் ஓரளவுக்கு இருந்துச்சுங்கண்ணா.
சரிங்க.
மாடு ஓரளவுக்கு எடுத்திருக்கோம்.
கஸ்டமர்லாம் எப்படி வந்திருந்தாங்கண்ணே?
கஸ்டமர் இருக்காங்கண்ணா. ஃபார்ம் டைப் வந்திருந்தாங்க, வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் வந்திருந்தாங்க.
நமக்கு எந்தெந்த ஊர்லாம் வந்து மெயினாக கஸ்டமர் வராங்கண்ணே?
இன்னும் ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்து வராங்க. கர்நாடகா, கேரளா, எல்லா ஒரு கஸ்டமர் வராங்கண்ணா.
சரிங்க.
ம்.
இப்போ கஸ்டமர் இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு 6 மாடு நிப்பாட்டி வச்சிருக்கிறோம்.
ஆமாங்கண்ணா.
இந்த 6 மாடை பற்றி பேசுறீங்களாண்ணே?
பேசலாங்கண்ணா.
சொல்லுங்கண்ணே.
ஃபர்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்ல ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா. ஒரு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கும். இன்னொரு 15 நாள் டைம் இருக்கு.
ம் ம்
நல்ல குவாலிட்டியான மாடு. இது பார்த்தீங்கன்னா 4 பல்லு தலைச்சங்கடாரி. இதுன்னா கண்ணு போறதுக்கு 20 நாள் ஆகும்.
சரிங்க. ம்
இது 4 பல்லு தலைச்சங்கடாரி. இதுவும் கண்ணு போறதுக்கு 20 நாள் ஆகும்.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா 6 பல்லு ரெண்டாம் நீத்து, ஒயிட் கொம்புல அமைஞ்சிருக்குன்னா நல்ல குவாலிட்டியான மாடு.
ம்
ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கும்.
சரிங்க. ஒயிட் கொம்புனாலே
நல்ல ஒயிட் கொம்புனாலே கறவை என்னைக்கு தோக்காது, தெரிஞ்சிருக்கும். நல்ல ஒயிட் பேட்ச் அதிகம், சூப்பர் மாடுங்கண்ணா. இதுவும் பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்க.
ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா 4 பல்லு ஜெர்மன் பிரீடுங்க.
ம் ஆனால் மேக்ஸிமம் பார்த்த 6மே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் 6 பல்லு சொன்னீங்க. மற்ற எல்லாமே 4 பல்லுலேயே சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாண்ணா. ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
எப்படிங்க 4 பல்லுலேயே அமைகிறது எப்படிங்க?
அண்ணா அவங்களுக்கு ஃபார்ம் டைப் போகிறாங்க.
ம்
தொடர்ந்து நம்மளை 1.5 வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க
அவங்க வார வாரம் கூப்பிட்டே இருப்பாங்க.
சரிங்க.
அவங்களுக்கு நமக்கு 10 மாடு 12 மாடு கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு 6 மாடு தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
என்ன காரணம்ண்ணே?
ஆனால் செலெக்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால செலக்டிவாக எடுத்துக்கலாம். அவங்க லோக்கல் தான், மேட்டூர் கொளத்தூர் தான்.
சரிங்க.
ஒரு 60 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் தான்.
சரிங்க.
அதனால நெக்ஸ்ட் வீக் வரேன்னு சொல்லிட்டாங்க. ம் ம் ஆனால் வந்திருந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வேணும் இல்லைண்ணா.
ஆனால் சந்தையில் நிறைய மாடு வந்துருந்துச்சே.
எல்லா மாடும் போய் கறக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. கறக்கிற மாடு மட்டும் தான் கறக்கும்.
நம்ம செலெக்ஷன் கம்மி அப்படி சொல்லலாம்.
கண்டிப்பாக. ஆமாங்க.
சரிங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடு வந்துருந்துச்சு, நம்ம உள்ளேயும் பார்த்தோம்.
ம் கண்டிப்பாக.
இன்னைக்கு வந்து ஆனால் எடுத்துருக்கீங்கன்னா நம்ம செலெக்ஷன் கொஞ்சம் கம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமாங்க.
ஆனால் இப்போ இந்த 6 மாடுமே ஆவரேஜாக என்ன கறவை வரைக்கும் சொல்லியிருக்கோம்?
அண்ணா ஒரு 15க்கு மேலே 20 லிட்டருக்குள்ள ஆவரேஜாக 20 கறக்கும்.
ம்
நம்ம 15க்கு மேலே 20க்குள்ள கறக்கும்.
சரி, கம்மியாக சொல்லிட்டீங்க.
நம்ம கறவை கம்மியாக தானே சொல்லுவோம்.
ம்
ஏன்னா இப்போ ஒரு மாடு 20 லிட்டர் கறக்கிற மாடு 30 லிட்டர் சொல்ல மாட்டோம்.
ம்
20 லிட்டர் கறக்கிற மாட்டை 15 லிட்டர் தான் சொல்லுவோம்.
ஆ
ஏன்னா அங்கே போய் நம்மளுக்கு ஜாஸ்தி கறந்தாதான் நம்மளை நினைச்சு பார்ப்பாங்க.
ஆ கண்டிப்பாக.
அதனால நம்ம எப்பயுமே கம்மியாக தான் சொல்லுவோம்.
சரிங்க சரிங்க. இந்த வாரம் செலெக்ஷன் எல்லாம் அமைஞ்சிச்சு.
நம்ம கறவை சொல்லி மக்களை ஏமாத்துறது இல்லைண்ணா.
ம்
கறவை கம்மியாக சொல்லி மக்களை வர வைக்கணும் நம்ம.
ம்
அது போய் ஜாஸ்தி கறந்தா நம்மளை சந்தோஷமா நினைப்பாங்க.
சரிங்க சரிங்க. இப்போ கஸ்டமரை பார்க்கலாமாண்ணே?
பார்த்துலாங்க.
கூப்பிடுங்கண்ணே.
அண்ணா வாங்க.
அண்ணா கஸ்டமர் எப்படியோ கேங்காக வந்திருக்காங்களே.
கண்டிப்பாண்ணா.
சரிங்க. அண்ணாண்ட எந்த அண்ணாண்ட பேசலாண்ணே?
இந்தா.
நம்ம பிரசாந்துங்கண்ணா.
வணக்கங்க.
என்னோட பேர் பிரசாந்துங்கண்ணா.
சரிங்க
சேலம் மாவட்டம் குளத்தூர் பெரிய தானாங்கண்ணா. நான் சரி அண்ணனை 1.5 வருஷமா ஃபாலோ.
சரிங்க. ஆ
இன்னைக்கு வந்து மாடு எடுக்கலான்ட்டு ஒரு ஐடியாங்கண்ணா.
ம் ம்
ஒரு 12 மாடு எடுக்கலான்னு வந்தாங்கண்ணா. சரி அண்ணா ஒரு 6 மாடு எடுத்து கொடுத்துருக்காங்கண்ணா. செலெக்ஷன் பண்ணி அடுத்த வாரம் ஒரு 6 மாடு எடுத்துக்கலான்னு ஒரு ஐடியாங்கண்ணா.
சரிங்க. ஆ ஆ அண்ணா அதான்.
நான் இவர் நான் 1.5 வருஷமா ஃபாலோ பண்ணிருக்கேன். யூடியூப் பார்த்து தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்க.
அண்ணன் கூட பேசியிருக்கேன், ரொம்ப ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்கேன்.
ஆ
சரி, இப்போதான் அந்த டைம் அமைஞ்சது, அதனால வந்து ஒரு 6 மாடு எடுத்துட்டேங்கண்ணா.
அண்ணங்கிட்ட என்ன பிடிச்சதுங்க?
இல்லை, அவரோட எல்லாமே எடுத்து கொடுக்குற விதமும் பேச்சு திறமையும் நல்லா இருக்குங்க. அவர் பேசுறதும் ஓகே, மாடும் நல்லா எடுத்து கொடுத்துருக்காரு எல்லாருக்குமே.
ஆ ஆ
அதனால அவர் ரொம்ப பிடிச்சது. அதனால வந்து நமக்கு திருப்தியா பண்ணி கொடுத்துருக்காரு, எடுத்து கொடுக்குறாரு.
ஏன்னா ஒரு பெரிய முதலீடு பண்றீங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க, ஆமாங்க,
முதலீடுங்கிறது சின்ன முதலீடு இல்லை, 12 மாடு அப்படிங்கிறது பெரிய முதலீடு.
ஆமாங்கண்ணா,
அந்த முதலீடை வந்து அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணணும்.
கண்டிப்பாண்ணா. அவர்
அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு ஸ்டார்ட் அப்பாக ஆரம்பிக்கும் போது அவங்க தான் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க,
அப்படிங்கும்போது நிறைய வேற செக் பண்ணியிருப்பீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அதில் அண்ணங்கிட்ட பிடிச்சி வந்தது என்ன, அதை மட்டும் கொஞ்சம் சொல்லலாமா?
இல்லைங்கண்ணா, அவரு நான் எதை நான் யூடியூப்ல ஃபுல்லாக பார்ப்பாங்கண்ணா.
ம்
அவரை நிறைய பேர் வந்து ஃபாலோப்பும் பண்றாங்கண்ணா.
ம்
அதனால எனக்கு வந்து எங்க ஊர்ல இருந்து சொன்னதே கௌதம் கிட்ட போய் வாங்குன்னு தான் நிறைய பேர் சொன்னாங்கண்ணா.
ஆ சரிங்க.
அதனால அவரை தேடி நான் வந்திருக்கேங்கண்ணா. நிறைய பேர் சொன்னது கௌதம் கௌதம் தான் எல்லாருமே சொல்றாங்க.
ஆ
அப்ப நான் வியாபாரியை கூட்டு வரலான்னு இருந்தேன். கௌதம் இருக்காரு, கண்டிப்பா எனக்கு நல்லா பண்ணி தருவாருன்னா அதே மாதிரி எனக்கு 6 மாடு நல்லா நீட்டா எடுத்து கொடுத்துருக்காரு, திருப்தியா ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிங்க. அதை தான் கேட்க,
நமக்கு வந்து கௌதம் கிட்ட நம்பி போகலாம், நம்பி போகலாம்.
நம்பி போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவர் கண்டிப்பா நம்மளுக்கு வந்து கரெக்டா நல்லதா தான் எடுத்து கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அந்த நம்பிக்கை கௌதம் மேல வச்சு வந்து எனக்கு திருப்தியா பண்ணி கொடுத்துருக்காரு.
சரிங்க சரிங்க. அந்த நம்பிக்கை தான் காரணம் வந்ததுக்கு.
நம்பிக்கை. ஆமாங்க. அடுத்த வாரம் கூட வரேன், இன்னொரு 6 மாடு எடுக்கிறதுக்கு வரேங்க.
சரிங்க.
அதனால இன்னைக்கு ஒரு 6 மாடு எடுத்து கொடுத்துருக்காரு, ரொம்ப திருப்தியா தான் இருக்கு எனக்கு.
எவ்வளோ சேர்க்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
ஏன்னா மொத்தம் ஒரு 18 மாடு வாங்கலாம்னு ஒரு ஐடியாங்கண்ணா.
Okay okay. ரொம்ப 6000.
ஒரு 6 6 பேட்ச் எடுக்கலான்ட்டு. ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, 6ங்கண்ணா.
சரிங்க சரி. இது செட் ஆனோன்னா அடுத்த 6. சரிங்க சார். அடுத்த வாரம் சந்திக்கலாண்ணே.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நன்றிங்கண்ணே.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
சூப்பர். அண்ணா கௌதம்ண்ணே.
அண்ணா
அண்ணா கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வர்ற கஸ்டமர் எல்லாருமே உங்களை மட்டுமே நம்பி வர்றாங்க.
கண்டிப்பா
அது எப்படி இன்னைக்கு அமைஞ்சதுங்க?
நம்ம பொருள் அந்த மாதிரி எடுக்கிறோம்னா இப்போ நம்மளுக்கு பிடிச்சா மட்டும்தான் எடுக்கிறோம்.
ம்
இளம் பொருளாக எடுக்கிறோம். அவங்களுக்கு கொடுக்குற அமௌண்ட்டுக்கு வந்து ஒர்த்தபுளான மாடு தான் நம்ம எடுத்து கொடுக்குறோங்க.
ம் ம் அந்த குவாலிட்டி குவாலிட்டி.
குவாலிட்டி வேணும், மெயின் வயசு வேணும், அவங்க இந்த அளவுக்கு கறக்கணும்.
ம் ம்
அவங்களும் கொடுத்த அமௌண்ட்டுக்கு அங்கே போய் கறந்து அவங்களும் ஜெயிக்கணும்.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி மாடு தான் செலெக்ஷன் பண்ணி கொடுப்போம். மக்களும் நம்மளை நம்பி வராங்க.
சரிங்க சரிங்க. அடுத்து பார்க்கலாமாண்ணா?
பார்க்கலாங்கண்ணா.
ஓகே.
அண்ணா
ஆனால் ஒரு 3 மாடை மட்டும் தனியாக பிடிச்சி வச்சுருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
இந்த 3 மாடோட ஸ்பெஷல் என்ன, என்ன கறவை வரைக்கும் சொல்லியிருக்கோம்?
நான் 3 மாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாடு தலைச்சங்கட்டாரிங்கண்ணா, 4 பல்லு.
சரி. ஆ சரிங்க.
அது ரெண்டா நீத்து 6 பல்லு, அதுவும் ரெண்டா நீத்துங்கண்ணா.
ஆ சரிங்க.
மூணுமே கண்ணு மாடுங்கண்ணா. இது வந்து கண்ணு போட்டு 2 நாள் ஆச்சு, இது கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆச்சு, அது கண்ணு நேற்று நைட்டு தான் போட்டிருக்கணும்.
ஆ சரிங்க.
ம்
ஆனால் அதாவது கஸ்டமர் ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டால் மட்டும் தான் கண்ணு மாடு எடுத்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க.
கண்டிப்பா நமக்கு தெளிவாக இருந்தால் மட்டும் தான் கண்ணு மாடு எடுத்து தருவோம்.
ஆ இது தெளிவு தான்.
ம் சூப்பராக இருக்குண்ணா.
சரிங்க.
ம் இருக்காங்கண்ணா.
கஸ்டமர் வந்துருக்காங்களா? ஆ பேசலாமாண்ணா?
நம்ம ரெகுலர் கஸ்டமரு, நம்ம திருவண்ணாமலை ஆரணிலேருந்து வந்திருக்காங்க.
ஆ ம் சரிங்க.
அவங்க ஃபார்ம் டைப் தான் கேட்டிருக்காங்க. 3 மாடு போகுதுண்ணா.
நம்மகிட்ட ஏற்கனவே மாடு வாங்கியிருக்காங்க.
ஏற்கனவே எடுத்திருக்காங்க.
சரிங்க சரிங்க.
ஆ கூப்பிடலாம்.
அண்ணனை கூப்பிட்றீங்களாண்ணே?
பை வாங்க.
வணக்கண்ணா, திருவண்ணாமலை மாவட்டம் ஆறுலேருந்து வரேன்.
ஆ சரிங்க.
கௌதம் அண்ணா, இது வந்து 4வது ட்ரிப்பு.
ஆ
அப்போ நீங்களே தெரிஞ்சுக்கலாம், 4வது ட்ரிப்பு வாங்கினா அது அவர் எவ்வளோ குவாலிட்டியாக மாடு எடுத்து கொடுக்குறாருன்னு சொல்லி.
ஆ
அண்ணங்களை வந்து நீங்களே ஏற்றி அனுப்பிச்சுக்கணும்னு சொன்னா, நீங்கள் வாங்க போய் வந்து திரும்ப போயினாரு.
ம் ம்
சொன்ன கறவை கரெக்டாக இருந்தால் 4வது சிங்கிள் வரும்.
ம் ம்
இன்னும் அடுத்தடுத்து வரும். 30 மாடு 40 மாடு வரைக்கும் அண்ணங்க தான் எடுப்போம். அண்ணன் சூப்பராக விலை கம்மியாக எடுத்து கொடுத்துட்டாரு.
ஓகேங்க. ஆ
நம்ம அண்ணன் எங்கேயும் அலைய தேவையில்ல. அண்ணன் வந்து அவரே எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருவாரு.
ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனால் 4வது சிங்கிள்னா சிந்தாமணி 2,
ஆ இல்லை.
இங்கே சரிங்க சரிங்க.
ஈரோடு இது மூணாவது சிங்கிள். மொத்தம் 5 சிங்கிள் இது.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனை நம்பி வர்றையில வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி நீங்கள் கேட்டு வாரீங்க?
ஓகேண்ணா.
ஃபர்ஸ்ட் உங்களோட தேவைன்னு ஒன்று இருக்கும்ல.
ஆமாண்ணா. ஆனால் பால் நல்லா கறவை, நல்ல மாடு, நம்ம ஊர் கிலோமீட்டர் தகுந்த மாதிரி மாடு, விலை கம்மி.
ம் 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 ஆ ஆ சரிங்க.
கௌதம் அண்ணா 3 பேர் மொத்தமே கௌதம் அண்ணா கரெக்டாக இருக்கும். மற்றபடி நம்ம வேறு மாடுல வேறு எதுவும் பார்க்க தேவையில்ல.
ம் ம்
அவர் கேரண்டி. நைட்டு 12 மணி ஏறி மாடு இந்த மாதிரி தீவனம் எடுக்க மாட்டேங்குது, மாடு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குதுன்னா அது ட்ரீட்மெண்ட் சொல்லி தர அப்பயே சொல்லிடுவார்.
ம் ம் சொல்லிடுவாங்க.
டாக்டர் கூட போக தேவையில்ல, டாக்டரே தேவையில்ல, அண்ணன் பிடிச்சின்னா போதும், கரெக்டாக பண்ணிடுவார்.
ஆ ஆ அதாவது கரெக்டாக நம்ம வந்து ஒரு கரெக்டாக அவங்கள ஃபாலோ பண்ணால் போதுங்கிறீங்க.
ஃபாலோ அவர் சொல்றது செஞ்சால் போதும், கரெக்டாக இருக்கும்.
ம்
இந்த மாடு நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, எடுத்து கொடுங்க நான் சொன்னால் அவர் வேணான்னு வர, அதில் அர்த்தம் இருக்குது, அதை புரிஞ்சுங்க.
ம் ஓ
அண்ணன் 5வது சிங்கிள் வருது, இன்னும் அடுத்தடுத்து வாங்கிட்டு போவேன்.
சரிங்க சரிங்க. ஆ இன்னும் 30 மாடு சேர்க்க வேண்டியது இருக்கு.
இது ஜனவரி பர்ச்சேஸ், இது இன்னும் பிப்ரவரி மார்ச் இது அடுத்தடுத்து போயின்னு இருப்போம்.
ஆ சரிங்க சரிங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கும். ஆனால் கஸ்டமர் ரொம்பவே நம்பி வந்திருக்காங்க.
அண்ணா கண்டிப்பா.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருவண்ணாமலையிலேருந்து வரணும் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம்.
ம் கண்டிப்பா.
ஏன்னா வந்து நம்மளை மட்டுமே நம்பி வரையில ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணணும்.
ஆமாங்க. கண்டிப்பா.
இன்னைக்கு எப்படி அமைஞ்சதுங்க அண்ணனுக்கு?
அண்ணா அவங்க செலெக்ஷன் நமக்கு தெரியும்.
ம்
மினிமம் அவங்க வந்து ஒரு ஹோட்டல் வச்சிருக்காங்க, ரெஸ்டாரண்ட் நிறைய இருக்கு அவங்களது.
ம்
பார்த்தீங்கன்னா இது வந்து மில்கிங் பர்பஸ் அவங்களுக்கு தேவைகளே அதிகமாக இருக்கு.
ம்
மினிமம் ஒரு மாடு வந்து 20 குறையில்லாம கறக்கணும், ஹைட் வெயிட்டாக இருக்கணும் மாடு, ஒரு தலைச்சின்னு ரெண்டாம் நீத்து அந்த மாதிரி இருக்கணும்.
ம் ம் ம்
அது எல்லாமே அவங்க ஒரு இது நம்மளுக்கு வச்சிருந்தாங்க.
ம் அது ஒரு டைம் சொன்னால் போதும், அதை ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணி கொடுத்தலாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பா தெரியும் இல்லைண்ணா, நம்ம ரிப்பீட்டட் கஸ்டமர் நிறைய இருக்காங்க.
ஆ சரிங்க சரிங்க.
அதுல பாய் ஒருத்தர் நம்ம ரெகுலராக வரவங்க.
ஆ
இன்னைக்கு 2 மாடு தான் கேட்டு வந்தாங்க, 3 மாடாக எடுத்திருக்காங்க. செலெக்ஷன் நல்லா இருக்கு.
செலெக்ஷன் ஓகேங்கிறதுனால 3 மாடு அப்படிதானங்க?
கண்டிப்பா கண்டிப்பா
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
அவர் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி ஆயிட்டாரு.
ஆ
மாட்டு பொங்கல் வீடியோ எல்லாம் பண்ணி எங்கள் ஃபேமிலி யாரெல்லாம் பார்த்தாரு, விஷ் பண்ணாரு.
ஆ சரிங்க
அவரும் விஷ் பண்ணோம். நல்லா சந்தோஷமா பண்றோம் அவரோட வியாபாரம் நல்லா இருக்கும்.
சரிங்க. அதாவது நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம கரெக்டான ரேட்டுக்கு அப்படியே கொண்டு போயிடலாம்.
கரெக்டு.
ஆ
அதுக்கப்புறம் நம்ம எதுவும் மொத்த வீடியோ சொல்லிட்டேனே, அதுவும் அடுத்தடுத்த வீடியோல பார்க்க போறீங்க நீங்க.
அதான் அதான். கண்டிப்பாக
நெக்ஸ்ட் இன்னும் அடுத்த மாசம் வரும் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் மாடு எப்படி வாங்குறோம் என்ன பண்றோம்.
கண்டிப்பாக. ஆ சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ஆனால் தம்பி வந்து உங்களுக்கு பெரிய பிக் ஃபேனுங்கிறாப்புல.
கண்டிப்பா
அதாவது மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சின்ன பசங்க பேசினா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா.
நீங்கள் எப்படி என் தம்பிக்கு ரெஸ்பான்ஸ் கரெக்டாக பண்ணீங்களா? அது எப்படிங்க?
எல்லாரும் கஸ்டமர் தானே.
ஆ இல்லை தம்பி கேட்கல எப்படி? அதாவது அடிக்கடி கேட்பாங்களாம் இது?
அவருக்கு ஆர்வம் இருக்கு மாடு வளர்த்தணும்னு கேட்டிருந்தாரு.
ம் ம்
அதுக்கு தகுந்த ரெஸ்பான்ஸ் நான் பண்ணேன்.
ரெஸ்பான்ஸ் கரெக்டாக பண்ணியாச்சு. இது ரெண்டுமே எப்படி அமைஞ்சுதுங்க?
நான் அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மீடியமாக தான் கேட்டிருந்தாங்க.
ஆ
ஒரு 10லேருந்து 15 லிட்டருக்குள்ள தான் கேட்டிருந்தாங்க.
சரிங்க
அதுக்கு தகுந்த மாதிரி கிராஸ் மாடாக பார்த்து எடுத்துக்கோங்க.
சரிங்க. தம்பி தம்பி அண்ணனை வந்து ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க.
அண்ணா.
இப்போ அண்ணன்கிட்டே வந்து மாடு எடுக்க வந்துட்டீங்க.
ஆமாண்ணா,
உங்களுக்கு என்ன அளவு சாட்டிஸ்ஃபை ஆச்சு தம்பி?
எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குண்ணா.
ஆ
எனக்கு ரொம்ப அண்ணன் வீடியோலாம் எப்பயுமே பார்ப்பேன்.
ஆ
பார்த்ததுல அண்ணனை பிடிக்கும், அதுக்காகவே வந்தோம். அதே மாதிரி அண்ணன் மாடு எடுத்து கொடுத்துட்டாங்க.
பிடிச்சிருச்சு.
ஆ
அதாவது மாடும் நல்லா தெளிவாக எடுத்து கொடுத்துட்டாங்க.
ஆமாம்
அது ஒரு மாடு தான் வாங்கணும்னு நினைச்சீங்க, அது எப்படி ரெண்டா அமைஞ்சுதுங்க?
ஆமாண்ணா, நான் ஒரு அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்தோம்.
ஆ
அந்த அமௌண்ட்டில் அண்ணன் கிட்ட சொன்னோம், அண்ணா இவ்வளோ தான் பட்ஜெட் இருக்குன்னு.
ம்
அண்ணன் அதுக்கேற்ற மாதிரி தம்பி இவ்வளோ இதில் இருக்குப்பா அப்படின்னாங்க.
ம் ம் சரிங்க.
2 மாடாக எடுத்து கொடுத்துட்டாங்க.
அதுவே ரொம்ப சந்தோஷம் தான்.
டிரான்ஸ்போர்ட்டுக்கு எல்லாம் அண்ணனே பார்த்துட்டாங்க, பண்ணி கொடுத்துட்டாங்க.
பண்ணி கொடுத்துட்றேன்ட்டாங்க. சரி, அதாவது ரெகுலராக வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பேசுறது எல்லாமே நீங்களே பேசிடுறீங்க.
ஆமாம்.
சூப்பர் தம்பி, வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
வணக்கங்க.
அக்கா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் சின்னப்பம்பட்டி எல்லனூர்லேருந்து வந்திருக்குறோங்க.
சரிங்க அக்கா. அக்கா 2 மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
ரெண்டுமே நல்ல ஒரு அழகான ஹெச்எஃப்.
ஆ
ஆனா வந்து கொஞ்சம் கொம்பு டைப்ல வாங்கிட்டீங்க.
ஆமாங்க. வேணும்னு கேட்டிருந்தோம்.
சரிங்க.
அவர் பார்த்ததுமே ரெண்டும் பார்த்தாரு.
ஆ
நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா நல்லா இருக்குன்ட்டு எடுத்து.
ஆ ரெண்டுமே கண்ணு மாடு தான்.
ரெண்டுமே கன்று மாடுங்க.
என்ன கண்ணு போட்டிருக்குக்கா?
ரெண்டுமே காளை கன்று போட்டிருக்குங்க.
ஓ சூப்பர்க்கா. அதாவது வந்து காலக்கண்ணுனாலும் ஒரு ப்ராஃபிட் தான்.
ஆ
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா அண்ணனை ஃபாலோ பண்ணி வரையில என்ன கறவை வரைக்கும் கேட்டிருந்தீங்க?
ஆ நாங்கள் ஒரு பாலுக்காக வேண்டி கேட்டிருந்தோங்க.
ஆ ரெடி கண்டிஷன்ல பாலுக்காக.
ஆ ஆமாங்க. பாலுக்காக கேட்டிருந்தோங்க.
ஆ
நாங்கள் ஒரு 4 மாசமாக வீடியோ பார்த்துட்டு இருந்தோங்க.
ம் ம் ஆ
நேற்று ஃபோன் பண்ணி கேட்டோம். அவர் வர சொன்னார். அப்புறமேலு வந்தும் ஒரு பார்த்து எடுத்து கொடுத்துட்டாரு.
பிடிச்சிருக்குனாக்கா.
பிடிச்சிருக்குங்க.
ஏன்னா வந்து மாடுங்கிறது வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்.
ஆமாங்க.
அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்க கரெக்டாக பண்ணியிருக்கணும் அப்படின்னா வந்து இப்போ கரெக்டான ஆள்கிட்ட வரணும்.
ஆமாங்க.
அது எப்படி அண்ணனை தேடி வந்தீங்க?
அவர் நாங்கள் வீடியோலாம் பார்க்க பார்க்க அவர் ஒவ்வொருத்தரும் எடுக்கிறத பார்க்கும் போது கரெக்டாக எடுத்து கொடுக்குற மாதிரி தெரிஞ்சுதுங்க.
சரிக்கா. ஆ ஒரு நம்பிக்கையோட வந்திருக்கீங்க.
அதை பார்த்துட்டு தான் அதை ஃபாலோ பண்ணி வந்தோங்க. நம்பிக்கையோடு வந்தோங்க. இன்னும் இன்னும் திரும்ப திருப்திகரமாக இருந்ததுங்க.
திருப்திகரமாக அமைஞ்சதாக்கா?
பார்த்துட்டு இன்னும் அடுத்த மாதம் இன்னும் 2 மாடு வாங்க வரணும்.
ஓ சூப்பர்க்கா. இன்னும் ஆவரேஜ் எத்தனை மாடு சேர்க்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
எங்களுக்கு ஏற்கனவே எங்களுது ஃபார்ம் டைப் இருக்குங்க. மாடு 3 மாடு இருக்குது.
ஆ ஆ
அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் பால் கம்மியாக இருக்கும்.
ஆ
இதை பார்த்தோம், வீடியோ பார்த்தோம்.
ஆ
அதனால் இது பால் அதிகமாக கறக்கிற மாதிரி வேணும்னு அதுக்காக கேட்டு வந்தோம்.
சரிக்கா. சரி அக்கா.
கண்டிப்பா
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மூணுமே வந்து கொம்பு இல்லாமல் இருக்கு.
மூணுமே மொட்டை டைப்புங்கண்ணா.
சரிங்க.
மூணுமே ஃபார்ம் டைப் போகுதுண்ணா.
ஆ
மூணுமே பார்த்தீங்கன்னா கர்நாடகா கஸ்டமருக்கு போகுது.
கர்நாடகாவுக்கு போகுது.
ஆமாங்கண்ணா.
கஸ்டமர் 5 பேர் மொத்தமாக வந்திருக்காங்க.
கண்டிப்பாண்ணா.
எப்படி அமைஞ்சுதுங்க 3 மாடும் சேர்ந்து?
அண்ணா அவங்க ஃபார்ம் டைப் தான் கேட்டிருந்தாங்க. நான் 3 மாடு தான் செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
நீ மறுபடியும் நெக்ஸ்ட் வீக் ரெகுலராக வருவாங்க. 3 3 சேர்த்தலான்ட்டுங்கண்ணா.
அப்படிங்க. 10 கேட்டதுல 3 ஏங்க செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
10 மாடு அண்ணா அவங்க பொருள் தெளிவாக கேட்டிருந்தாங்க.
ஆ சரிங்க.
குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கணும்னா, ஏன்னா அவ்வளோ தூரத்துல இருந்து வராங்க. மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே இருக்கும் மாடு மூணுமே.
ஆ அக்கா தங்கச்சின்னு கூட சொல்லலாம் போல.
கண்டிப்பா நான் ஒரு 20 நாள் டைம் இருக்குண்ணா. மாடு எதுவுமே நாளைக்கு கண்டு போடாது, எல்லாம் 20 நாள் டைம்ல கண்டு போடுங்க.
ம் ஆனால் இப்போ நம்ம 10 கேட்டு வந்தார் உங்களுக்கு யாருமே 3 எடுத்து தர மாட்டாங்க.
ம் கண்டிப்பா
இந்த செலெக்ஷனை பத்தி சொல்லாமா? ஏன் இந்த செலெக்ஷன்?
அண்ணா பொருள் தெளிவா வேணுங்கண்ணா.
ஆ
நம்மள அவங்க வந்து ஃபார்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்கன்னா ஒரு 10 மாடு பண்றாங்கன்னா அவங்க ஒரு லைஃப் லாங் பீரியட் கொண்டு போவாங்க.
ஆ
ஒரு மாடு 2 மாடு இவங்க கிடையாது. 10 மாடுனா ஒரு ஆவரேஜா ஒரு தலைச்சன்னு ரெண்டாம் நீத்து அந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி மில்க் கெப்பாசிட்டியில வந்து இந்த பிரீடு எடுத்து கொடுத்தா மில்க் கறக்கும் அப்படிங்கிற ஒரு இதுல செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம்.
ம்
ஏன்னா கர்நாடகா போது நிறைய மார்க்கெட் இருக்கு. நம்மள ஈரோடு நம்பி வராங்கன்னா நல்ல பொருள் தரமா கொடுத்தா மட்டும்தான் நம்ம ரிப்பீட்டட் கஸ்டமர் வருவாங்கண்ணா.
ம்
அதனால அவங்களுக்கு செலெக்ஷனா மாடு 3 மாடு எடுத்து கொடுத்துருக்கோம் அண்ணா.
ஏன்னா இதோம்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது வந்து ரொம்ப பெருசு. அதாவது அது நம்ம கிட்ட வந்து பண்றாங்க, நம்மளை நம்பி மட்டுமே வந்து.
கண்டிப்பாண்ணா. கண்டிப்பாண்ணா. அண்ணா இப்போ நம்ம கஸ்டமர் வராங்கன்னா ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்கண்ணா.
ஆ
இப்போ வந்து 50 ரூபாய்க்கு வர கஸ்டமர் வராங்க, 1.5 லட்ச ரூபாய்க்கு வர கஸ்டமர் வராங்க.
ம்
ஃபார்ம் டைப் போகும்போது வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும்போது கஸ்டமருக்கு வந்து அதுக்கு தகுந்த குவாலிட்டியும் அதுக்கு தகுந்த வயசு அதுக்கு தகுந்த மில்கிங் கெப்பாசிட்டி வாங்கி கொடுத்தாதான் நம்மளை நம்பி வருவாங்கண்ணா ரெகுலரா.
ம்
அவங்களும் வாங்கி இதை நம்பி அவங்களும் ஒரு 10 ரூபா சம்பாதிக்க முடியும்.
ஓகேங்க.
ஏன்னா இப்போ ஒரு பிசினஸ் பண்றாங்கன்னா அதுல இருந்து ஒரு ப்ராஃபிட் பண்ணா மட்டும்தான் நம்ம ரிப்பீட்டடா அவங்க ஒரு ஆர்வம் வரும்.
சரிங்க
எடுத்தோடனே லாஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு ஆர்வமே இருக்காது.
சரிங்க. குவாலிட்டியாக எடுத்து கொடுத்தா மட்டும்தான் திரும்ப திரும்ப வருவாங்க கஸ்டமர்.
கண்டிப்பா. கண்டிப்பாண்ணா.
ஏன்னா வந்து உங்களோட பேச்சா இருக்கட்டும், நம்ம மாடு எடுத்து கொடுக்குற குவாலிட்டியா இருக்கட்டும், குவாலிட்டி ஃபர்ஸ்ட் முக்கியம்.
கண்டிப்பா நம்ம தொடர்ந்து வீடியோ பண்ணிட்டே இருக்கோம்னா, இப்போ நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா ரெகுலரா நம்ம மாடு வாங்குற மாட்டை மட்டும்தான் வீடியோ போடுறோம்.
ம். கண்டிப்பாங்க.
ரெகுலரா எல்லா கஸ்டமரையும் நிக்க வச்சு கம்பல்சரி பேச வைக்கிறோம்.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம மாடு வாங்கிட்டாங்களே அமௌண்ட் கொடுத்துட்டாங்களேன்னு போறது நம்ம அது பண்றது இல்லாம வர கஸ்டமரை திருப்திகரமா அவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு எடுத்து கொடுத்து அவங்களுக்கு கொண்டு போய் டெலிவரி கொடுக்கறது வரைக்கும் நம்மளோட பொறுப்பு தான்.
ம்.
அது ரெகுலரா எல்லா வீடியோலையும் நம்ம ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கோம்.
கண்டிப்பாங்க.
நம்ம வாங்குற மாட்டை ரெகுலரா நம்ம காமிச்சுக்கிட்டே இருக்கோம்ண்ணா.
ம். ஏன்னா மணி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 மணி 10 மணி பக்கமாக ஆயிருச்சு.
ம் கண்டிப்பாண்ணா.
கஸ்டமர் எல்லாருமே நிற்கிறாங்க.
கண்டிப்பா
ஏன்னா நம்ம நல்ல பொருள் எடுத்து கொடுக்கலன்னா அவங்க இவ்வளோக்குள்ள நிற்க மாட்டாங்க.
கண்டிப்பா நிக்க மாட்டாங்கண்ணா.
கண்டிப்பா.
யாருமே அப்படிதான்.
ஆ.
நைட் 1 மணில இருந்து நம்ம கூடவே இருக்காங்க, எல்லாமே பாக்குறாங்க.
ஏன்னா ம்.
ஒரு ஒரு வியாபாரி எவ்வளவு கஷ்டப்படுறோம், எவ்வளோ ஒரு ரேட் சொல்றோம், நம்ம எவ்வளோ போராடி வாங்குறோம், எல்லாத்தையுமே பாக்குறாங்க.
ம்.
நம்ம நல்ல பொருளா இருந்தா மட்டும்தான் எடுப்போம். இன்னைக்கே பாத்தீங்கன்னா ஒரு 10-15 கஸ்டமருக்கு இன்னைக்கு மாடு எடுக்கல.
சரிங்க.
இன்னும் ஒரு 15 மாட்டுக்கு மேல எடுக்கணும். எல்லா கஸ்டமருக்கு எடுக்க முடியலைங்க.
எடுக்க முடியல.
தெளிவான மாடு இல்லை.
ம்.
எல்லாம் கண்ணு மாட்டுக்கு வந்திருந்தாங்க. கண்ணு மாடு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை.
ம்.
அதனால நெக்ஸ்ட் வீக் வர சொல்லியிருக்கோம்.
சரிங்க, சரிங்கண்ணே.
கண்டிப்பா சந்திக்கலாங்கண்ணா.
நான் அடுத்த வாரமும் சந்திக்கலாம். சரிங்கண்ணே. அப்படியே ரெகுலராக நம்ம பண்ணுறதை வந்து நம்ம குவாலிட்டியாக பண்ணாலே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா. கண்டிப்பா ரெகுலரா குவாலிட்டியாக தான் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படிதானங்கண்ணே? சரிங்க, தொடர்ந்து பண்ணுவோம்.
அதை அப்படியே தொடர்ந்து பண்ணுவோண்ணா. கண்டிப்பா.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிங்கண்ணா.
அடுத்த வாரம் சந்திக்கலாண்ணே.
பார்க்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணே, ஓகே.
ஓகே.